ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு கார்த்திகை மாதத்தோட நாலாவது சோமவாரம். இன்னைக்கு அஹ் இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கோயிலுக்கு போக நேரம் இல்லை. அதனால நான் வீட்டிலேயே அபிஷேகம் பண்ணிட்டு ஆஹ் இன்னைக்கு எப்படியோ தேடி பிடிச்சி வில்வம் கிடச்சிருச்சு. வில்வம் கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணியாச்சு. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சோமவாரத்துல நம்ம வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்தோம்னா எல்லா நன்மைகளும் கிடைக்குங்கிறத சிவபெருமானே சொல்லியிருக்காரு. விரதம் இருக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் நாலு வாரமும் நாலு ஆஹ் கோயிலுக்கு போய், சிவன் கோயிலுக்கு போய் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப புண்ணியமும் கிடைக்கும். அதான் மூணு வாரம் தொடர்ந்து நான் வந்து கோயிலுக்கு போனேன். ஆனா இன்னைக்கு வந்து என்னால போக முடியாததுனால நான் வந்து வீட்டிலேயே வழிபாடு பண்ணிட்டேன். அதுவே எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. சிவனுடைய அருள் இல்லாம நம்ம வந்து சிவஸ்தலங்களுக்கு செல்லவே முடியாது. சிவனை வந்து கும்பிடவே முடியாதுங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அதனால நம்ம சிவன் கோயிலுக்கு போகணும்னாலே நம்ம ஆஹ் நம்ம மனசுல வேண்டிக்கணும்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்பா நான் உன்னை சன்னதிக்கு வந்து உன்னை தரிசனம் பண்ணணும்னு நம்ம வேண்டிக்கிட்டாலே சிவன் கோயிலுக்கு போக முடியுங்க. Thank you for வாட்சிங்.